Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுத்தால் தேசத்தினுடைய நன்மையை புசிப்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா வார்த்தை, நீங்கள் தேசத்தின் நன்மைகளை புசிக்க போகிறீர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? Praise God. ஆமேன் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். இதுவரை புசித்திராத, இதுவரை அனுபவித்திராத அநேக நன்மைகளை நீங்களும் உங்கள் குடும்பமும் புசிக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நன்மைக்காக இன்றைக்கும் ஏங்குவதுண்டு. என் சரீரத்துல ஒரு நன்மை நடந்துராதா? என் கையின் பிரயாசத்துல ஒரு நன்மை நடந்துராதா? இந்த கடன் பிரச்சனையில ஒரு நன்மை நடந்துராதா? என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நடந்துராதா? நன்மைக்காக இன்றைக்கும் பல நேரங்களில் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருப்பதுண்டு. அநேக நேரத்தில் விரும்புகிற நன்மை நடக்காமல் விரும்பாத தீமைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பதுண்டு. நிறைய தீமைகளை சில மனுஷீக வல்லமைகளும் சில அசுத்த வல்லமைகளும் எனக்கு விரோதமாய் என் குடும்பத்துக்கு விரோதமாய் தீமைகளை செய்கிறார்கள். அநேக நேரத்தில் யோசேப்பை போல அப்படிப்பட்ட தீமைகளில் மாட்டிக்கொண்டு தேவ பிள்ளைகள் போராடுவதுண்டு. ஆனால் யோசேப்பு சொன்ன வார்த்தை, நீங்களோ தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அதை எனக்கு நன்மையாய் முடிய பண்ணினார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், எத்தனை தீமைகள் உங்களுக்கு விரோதமாய் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்திருந்தாலும் அந்த தீமைகளை நான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மையாய் மாற்றப் போகிறேன். நீங்கள் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. Hallelujah. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இதுவரை பார்த்திராத சில நன்மைகளை காணப்போகிறீர்கள். Praise God. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பைபிள வாசிக்கிறோம், கர்த்தர் நன்மையானதை தருவார், நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடரும். ஸ்தோத்திரம். நன்மையை கண்டடைவார்கள். ஸ்தோத்திரம். நன்மையினால் திருப்தியாக்குகிறார். நான் சொல்லுகிறேன், இத்தனை வாக்கு தத்தங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தான் வைத்திருக்கிறார்.
ஆனால் இந்த நன்மையை நம்மால் புசிக்க முடியவில்லை, அனுபவிக்க முடியல. அநேகர் நன்மைகளை பார்க்கிறார்கள், நன்மைக்கு பக்கத்துல போயிடுறாங்க, ஆனா அந்த நன்மையை அனுபவிக்க முடியல. அந்த தடைகளை கர்த்தர் இன்னைக்கு மாற்ற போகிறார். எந்த நன்மைக்காய் காத்திருக்கிறீர்களோ, எந்த நன்மையை புசிக்க முடியாதபடி, அந்த நன்மையின் கனியை அனுபவிக்க முடியாதபடி இப்போராட்டத்தோடு, பிரச்சனையோடு, தோல்வியோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேசத்தின் நன்மையை நீங்கள் புசிப்பீர்கள். ஓ பிரைஸ் காட். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமையாய் இருந்தார்கள். ஆனால் கட்டாத நடாத தோட்டங்களையும் வீடுகளையும் கர்த்தர் கொடுத்து பாலும் தேனும் பெருகி ஓடுகிற அந்த தேசத்தை அவர்களுக்கு புசிக்க கொடுத்தது போல நான் சொல்லுகிறேன், தேசத்தின் நன்மையை நீங்கள் புசிக்க போகிறீர்கள். உங்கள் வீட்டின் நன்மையை புசிக்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. உங்கள் கையின் பிரயாசத்தின் நன்மையை நிச்சயம் புசிக்க போகிறீர்கள். நீங்கள் நன்மையை பார்ப்பீர்கள். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இதுவரை பார்க்காத நன்மை உங்க பிசினஸ்ல, உங்க கையின் பிரயாசத்துல, உங்க படிப்புல, உங்க வேலையில இதுவரை பார்க்காத நன்மையை நீங்க கண்டடைய போறீங்க. குடும்ப வாழ்க்கையில இதுவரை பார்க்காத நன்மையை பார்க்க போறீங்க. Praise God. ஹல்லேலூயா. தேசத்தின் நன்மை அது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இன்னைக்கு அதுதான் நம்ம கையின் பிரயாசத்துல எல்லா லாஸ், கடன். ஆண்டவர் சொல்லுவார், நீ தேசத்தின் நன்மையை புசிப்ப, நிச்சயம் புசிப்ப. நீ வேலை பார்க்கிற இடங்கள்ல, உங்க பிசினஸ்ல இதுவரை புசிக்காத பார்க்காத நன்மையை இந்த நாட்களில் நீங்கள் புசிப்பீர்கள். ஒன்னே ஒண்ணு, மனம் திரும்பி செவி கொடுத்தால். ஹல்லேலூயா. சும்மா நன்மை வராது. சும்மா தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நன்மையும் சுதந்தரிக்க முடியாது. ஒன்னே ஒண்ணு செய்யணும், நான் மனம் திரும்பி செவி கொடுக்கணும், அவரை சார்ந்து கொள்ளணும். அதுக்கு மேல உள்ள வார்த்தை சொல்லி இருக்கிறது, வழக்காடுவோம் வாருங்கள், உங்கள் பாவங்கள் இரத்தாம்பர சிவப்பை போல் இருந்தாலும் உறைந்த மலையை போல் பஞ்சை போல் மாற்றுவேன். ஆண்டவர் மாற்றுவதற்கு ரெடியா இருக்கிறார். மனம் திரும்பி செவி கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? நாம் தேவனை சார்ந்து, தேவ பிரசன்னத்தை சார்ந்து, தேவனுடைய வார்த்தையை சார்ந்து வாழும் பொழுது இன்றைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மையை நிச்சயம் புசிக்க போகிறீர்கள். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். Praise God. Hallelujah. நான் சொல்லுகிறேன், அந்த நன்மை இறங்கி வரப்போகிறது. ஹல்லேலூயா. உங்களுக்கு உங்கள் தலையின் மேல் இருக்கிற வானம் வெண்கலத்தை போல் இருந்தாலும் அந்த வானத்தை கர்த்தர் உங்களுக்காய் திறப்பாக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மை அது தேசத்தின் நன்மையாய் உங்கள் நீங்கள் புசிக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இயேசுவின் நாமத்தினால யாரெல்லாம் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோடு ஒப்பு கொடுக்கிறார்களோ, உங்கள் சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ, அவர்கள் எதிர்பார்க்கிற நன்மையை கர்த்தர் பரத்திலிருந்து கட்டளையிடுவீராக. அந்த நன்மை இறங்கி வருவதாக. அந்த நன்மையை அனுபவிக்கட்டும். தேசத்தின் நன்மையை அவர்கள் புசிப்பார்களாக.
புஷ்டியுள்ள தேவ பிள்ளைகளாய் மாற்றும் செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். தேசத்தின் நன்மையை நிச்சயம் புசிப்பீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா தீமையோடு நிறைய கஷ்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் கர்த்தர் நன்மையானதை தரட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.